பிணையில் விடுவிக்கப்பட்ட முன்னாள் ராஜாங்க அமைச்சர் லொஹான் ரத்வத்தை மீண்டும் கைது செய்யப்பட்டுள்ளார். குடிபோதையில் வாகனம் ஓட்டியதால் ஏற்பட்ட விபத்து ஒன்று தொடர்பில் இவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். கொள்ளுப்பட்டி பிரதேசத்தில் வைத்து அவர் கைது செய்யப்பட்டதாக போலீசார் மேலும் தெரிவித்தனர். அவரை பிணையில் விடுவிக்க நீதிமன்றம் நேற்று முன்தினம் உத்தரவிட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. அடுத்த ஐந்து ஆண்டுகளில் அரசாங்கத்தை சரியான பாதையில் கொண்டு செல்ல சர்வஜன அதிகாரம் பாடுபடும் என சர்வஜன அதிகாரத்தின் தலைவரும் தொழில் முனைவோருமான பாராளுமன்ற உறுப்பினருமான திலித் ஜெயவீர தெரிவித்துள்ளார். கடந்த பொதுத் தேர்தலில் எதிர்க்கட்சிகள் செயற்பட்ட விதம் காரணமாக மாற்று வழியின்றி மக்கள் இந்த ஆணையை வழங்கியுள்ளதாக நேற்று பாராளுமன்றத்தில் தனது கன்னியுரையை முன்வைத்து உரையாற்றிய பொழுது அவர் இதனை தெரிவித்தார். எதிர்வரும் ஜனவரி முதலாம் திகதி தொடக்கம் பன்னிரண்டு வயதுக்கு உட்பட்ட சிறுவர்களை விளம்பரங்களில் பயன்படுத்துவதை தடை செய்ய நடவடிக்கை எடுக்கப்படும் என சுகாதார மற்றும் வெகுஜன ஊடக பிரதி அமைச்சர் வைத்தியர் ஹசங்க விஜயமுனி தெரிவித்துள்ளார். அதற்கான வர்த்தமானி அறிவித்தலை நடைமுறைப்படுத்துவதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்பட்டுள்ளதாக பாராளுமன்றத்தில் உரையாற்றிய பிரதி அமைச்சர் தெரிவித்தார். தகவல்களை மாற்றி பொய்யான தகவல்களை உட்புகுத்தி குடிநீர் போத்தல்களை உற்பத்தி செய்த நிறுவனம் ஒன்றை நுகர்வோர் விவகார அதிகார சபை முற்றுகையிட்டுள்ளது. கிடைக்கப்பெற்ற முறைப்பாடு ஒன்றுக்கு அமைய அதிகார சபையின் விசாரணை அதிகாரிகள் மாவனெல்ல ஹெம்மாதகம பிரதேசத்தில் குறித்த சுற்றி வளைப்பை மேற்கொண்டுள்ளனர். சுகாதார அமைச்சினால் பெறப்பட்ட பதிவுச் சான்றிதழ் காலாவதி ஆகியுள்ள நிலையில் குறித்த தகவல்களை பொய்யாக பயன்படுத்தி குறித்த குடிநீர் போத்தல்கள் தயாரிக்கப்பட்டுள்ளதாக தெரிய வந்துள்ளது. இந்த நிறுவனத்திற்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்ய உள்ளதாக நுகர்வோர் விவகார அதிகார சபை தெரிவித்துள்ளது. பக்தர்கள் கதிர்காமம் விகாரைக்கு முன்பாக சிதறுதேங்காய் உடைப்பது தொண்ணூறு வீதத்தால் குறைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கதிர்காமத்திற்கு வழிபடச் செல்லும் பக்தர்கள் பூஜை பொருட்களுடன் சிதறுதேங்காய் உடைக்க மறக்க மாட்டார்கள். கதிர்காமத்திற்கு சென்று சிதறுதேங்காய் உடைக்காதவர்கள் இல்லை என்றே கூறலாம். எவ்வாறாயினும் நாட்டில் தற்பொழுது தேங்காய்களின் விலை உயர்வை கருத்தில் கொண்டு பக்தர்கள் சிதறு தேங்காய் உடைப்பதை தவிர்த்து வருவதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. தற்பொழுது கதிர்காமம் பிரதேசத்தில் தேங்காய் ஒன்று நூற்று அறுபது ரூபாவிற்கு விற்பனை செய்யப்படுகின்றது. மேலும் தேங்காய் தட்டுப்பாடு காரணமாக தேங்காய் எண்ணெயின் விலையும் அதிகரித்துள்ளதாகவும் சமய ஸ்தலங்களுக்கு விளக்கு ஏற்றப்படுவதும் குறைந்துள்ளதாக மேலும் செய்திகள் தெரிவிக்கின்றன. மதுபான விற்பனை அனுமதி பத்திரத்துக்கான வருடாந்த கட்டணத்தை அதிகரித்து கடந்த அரசாங்கத்தினால் வெளியிடப்பட்ட வர்த்தமானி அறிவித்தலை நடைமுறைப்படுத்துவதை தடுக்கும் இடைக்கால தடை உத்தரவை உயர்நீதிமன்றம் நேற்று பிறப்பித்துள்ளது. இலங்கை மதுபான விற்பனை அனுமதி பத்திர உரிமையாளர்கள் சங்கத்தினால் தாக்கல் செய்யப்பட்ட அடிப்படை உரிமை மனுவை விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள அனுமதியளித்து A H M D Nawaz, Kumudini Wickremesinghe மற்றும் பிரியந்த பெர்னாண்டோ ஆகிய மூவர் அடங்கிய உயர்நீதிமன்ற நீதியரசர்கள் குழாமினால் இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது.
அரிசிக்கான நெருக்கடியை தீர்ப்பதற்காக கூட்டுறவு மொத்த விற்பனை கூட்டுத்தாபனத்திற்கு இம்மாதம் இருபதாம் தேதிக்குள் ஐம்பதினாயிரம் மெட்ரிக் டன் அரிசி கிடைக்கப்பெற உள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். நாட்டில் அரிசி கையிருப்பு தொடர்பான அறிக்கைகள் தொடர்பில் சிக்கல் நிலை காணப்படுவதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். ஊடக நிறுவனங்களின் பிரதானிகளுடன் ஜனாதிபதி செயலகத்தில் இடம்பெற்ற கலந்துரையாடலின் போதே ஜனாதிபதி இதனை குறிப்பிட்டுள்ளார். தொடரும் அரிசி மாபியாவை முறியடிக்க தேவையான நடவடிக்கைகள் தயாராகி வருவதாகவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இதன் பொழுது மேலும் தெரிவித்தார்.